Episode 92. தோட்டத்தின் நீர் வினவு. விஜயநகர அரசரின் அரண்மனையில் அமைந்திருந்த அழகிய தோட்டம் வெப்பத்தால் வாட ஆரம்பித்தது. அரசர் மிகவும் கவலைக்கிடமாக, இந்த தோட்டத்தில் எவ்வளவு நீர் விடுகிறார்கள்? என்று கேட்டார். அரண்மனை மாளிகையின் தலைமை தோட்டக்காரன் நெஞ்சு துடித்தவண்ணம், மன்னா, போதிய அளவு நீர் செலுத்துகிறோம், ஆனாலும் செடிகள் வாடுகின்றன என்று பதிலளித்தான். அப்போது அரசர், இதை தீர்க்க யாராவது அறிவாளி வேண்டும் என்றார். உடனே அரண்மனையின் முக்கிய ஆலோசகர், மன்னா, தெனாலிராமன் இதை எளிதாக தீர்க்க முடியும் என்று கூறினார். அடுத்த நாளே அரசரின் அழைப்பில் தெனாலிராமன் வந்தான். அரசர், இந்த தோட்டத்தில் நீர் செலுத்துகிறார்கள், ஆனால் ஏன் செடிகள் வாடுகின்றன என்று எனக்கு புரியவில்லை. நீ இதை விசாரித்து விளக்க வேண்டும் என்றார். தெனாலிராமன் கொஞ்சம் சிந்தித்தபின், மன்னா, நான் இது பற்றி நேரில் பார்த்து அறிந்து சொல்கிறேன் என்று கூறினான். அதனைத் தொடர்ந்து தெனாலிராமன் தோட்டத்துக்கு சென்றான். அங்கு வேலை செய்யும் தோட்டக்காரர்களை கவனித்தான். அவர்கள் காலை மாலை இருவேளையும் அதிகளவு நீர் ஊற்றினார்கள். ஆனால் செடிகள் இன்னும் வாடிக்கொண்டிருந்தன. இதை கவனித்த தெனாலிராமன் ஒரு யோசனை செய்தான். ஒரு நாள் தோட்டக்காரர்களை அழைத்து, உங்கள் வழக்கமான முறையை மாற்றுங்கள். நீரை அதிகம் விடாமல் மெல்ல மெல்ல ஒவ்வொரு செடியின் அடியில் நேராக கொடுக்கவும் என்று உத்தரவு செய்தான். தெனாலிராமன் சொன்னதைப் போல தோட்டக்காரர்கள் செயல்பட்டனர். சில நாட்களில் செடிகள் புதுப்பிளவி காய்த்தன. இதை அரசர் கவனித்து பெருமிதம் அடைந்தார். அரசர், தெனாலிராமா, நீ எப்படி இது போன்ற ஒரு தீர்வை கண்டுபிடித்தாய்? என்று வியப்புடன் கேட்டார். தெனாலிராமன் சிரித்தபடி, மன்னா, செடிகளுக்கு நீர் அதிகமாக கிடைத்தாலும் அது பயனில்லை. அக்கணத்தில் வேறு எதற்கும் பயன்படுத்த முடியாதபடி நீர் விரயமாகிவிடும். ஆனால் மெல்ல மெல்ல நீர் ஊற்றினால் செடிகளுக்கு தேவைப்படும் ஈரப்பதம் கிடைக்கும் என்று விளக்கினான். அரசர் மகிழ்ச்சியுடன், உன்னுடைய புத்திசாலித்தனம் எப்போதும் எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது தெனாலிராமா என்று பாராட்டினார். அதை நினைத்து அனைவரும் மகிழ்ந்தனர். இதையடுத்து அரசர், இந்த யோசனை அத்தனை தோட்டங்களிலும் பின்பற்ற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். அந்த நாளில் இருந்து அரண்மனை தோட்டம் என்றும் பசுமையாகவே திகழ்ந்தது.